லைவில் போட்டிருக்கேன். என்னென்னா, லைஃப்பில் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் வந்து நிறையா பேருக்கு வந்து அந்த இன்னும் அந்த புரிதல் இல்லாமவே இருக்காங்க. லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்து அது அதோடைய முக்கியத்துவத்தை பற்றி தான் வந்து ஒரு சின்ன ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு ஒரு சின்ன யோசனை. அதை பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கு தகுந்த ஆன்சர் நான் பண்ணுறேன். இப்போ லைஃப் இன்சூரன்ஸ்லேயே பெஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது இப்போதைக்கு. அதில் நீங்கள் வந்து நிறைய பிளான்ஸ் இருக்குது. இந்த ஏழு வருஷம் கட்டுற மாதிரி, அஞ்சு வருஷம் கட்டுற மாதிரி, பத்து வருஷம் கட்டுற மாதிரி இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து நமக்கு கிடையாது, அந்த பத்து வருஷம் தான் லிமிட்டடு. இதில் டேர்ம் இன்சூரன்ஸ் நிறைய இருக்குது. அதாவது நான் வந்து ஒரு சின்ன ஒரு பிளான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு பிளான் வந்து ஒன்று ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன், அது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு அஞ்சு வருஷம் நான் ஏழு வருஷம் நான் கட்டினேன். அந்த பிளான் பேர் வந்து வெல்த் பில்டர், சரிங்களா? ஒரு ஏழு வருஷம் நான் கட்டினேன். பார்த்தீங்கன்னா வருஷம் வந்து ஐம்பதாயிரரூவா நான் கட்டினேன். வருஷம் ஐம்பதாயிரரூபா, ஏழு வருஷம் நான் கட்டினேன். என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான், சரிங்களா? நான் கட்டி முடிச்சுட்டேன். ஆனால் என்னுடைய ஃபண்டு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஏழு வருஷம் கட்டிட்டேன். எனக்கு இது வந்து ஒம்பதாவது வருஷம். ஒம்பதாவது வருஷம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபண்டு வேல்யூ ஏழு லட்ச ரூபா இருக்குது. நான் வந்து மூன்றரை லட்ச ரூபா தான் நான் கட்டியிருக்கேன். இப்போவே என் ஃபண்டு வந்து ஏழு லட்ச ரூபா இருக்குது. நான் நினச்சா எடுத்துக்கலாம், சரிங்களா? இதில் வந்து ரிஸ்க் கவரேஜ்னு சொல்லி நமக்கு அந்த பெனிஃபிட் ஒன்று கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு ஒரு ரிஸ்க் நம்ம லைஃப்பில் ஏற்படுது அப்படிங்கிற போது ஐம்பதாயிரரூவா நம்ம கட்டினதுக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்து ரிஸ்க் கவரேஜ் கொடுப்பாங்க. அது வந்து நம்ம பணம் கட்டி வருஷம் ஒரு தடவை நம்ம ஐம்பதாயிரரூவா கட்டுறோம் பார்த்தீங்களா? கட்டின உடனேயே என்கிட்ட செக்கு தான் கேட்டாங்க. நான் செக்கு தான் கொடுத்தேன். அதனால் வந்து ரொம்ப செக்யூர்டாக இருக்குது, சேஃப்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா மூன்றரை லட்ச ரூபா நம்ம கட்டினதுக்கு நமக்கு ஏழு லட்ச ரூபா இருக்குது. இன்னொரு வருஷம் நான் எடுக்காமல் அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் நான் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன்னு வைங்களேன். அப்படி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு இன்னும் வந்து கூட தான் போகுது, அமௌண்ட்டு கூட தான் போகுது. இப்போ செவன் லேக்ஸ் இருக்கிறது, அடுத்து seven fifty, eight lakhs, eight fifty இப்படியே கூடிகிட்டே தான் போகும். இது நல்லா இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு இது வந்து தெரியலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. எனக்கே இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன இவ்வளோ பெரிய ஒரு விஷயம், அந்த எஸ்பிஐயில் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப செக்யூர்டாக வேறு போயிட்டுருக்கு. அப்போ நான் வந்து என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்னு சொன்னேன். கிரெடிட் கார்டு இருந்தால் பணமே வேணாம் சார், கிரெடிட் கார்டே நான் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதை இஎம்ஐயில் கன்வெர்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ என்னுடைய அந்த லீகல் அட்வைசர்ஸ் வந்து எஸ்பிஐலேருந்து வந்து சொன்னாங்க, சார் இதை நீங்கள் எடுத்து இந்த பிளான் நல்லா இருக்குது, நீங்கள் பண்ணிட்டீங்க, எனக்கு என்ன கிளைண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், உங்கள் நண்பர்கள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் நிறைய பிளான்ஸ் இருக்குது. இன்னும் நமக்கு வந்து போனஸ் வர மாதிரி பிளான்ஸ்லாம் இருக்குது. ரிட்டர்ன் போனஸ் நமக்கு வரும். வருஷம் வருஷம் ஒரு லட்ச ரூபா பேங்க்லேருந்து நமக்கு கொடுக்குற மாதிரி பிளான்ஸ்லாம் இருக்குது. ஆமாம், அதனால் இது நிறைய பேர் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த கோல்டில் பண்ணலாமா, இடம் வாங்கி போடலாமா அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. நேற்று கூட கமெண்ட்ஸில் வந்து எனக்கு நிறைய பதில் வந்தது, இந்த மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு சின்ன யோசனை பண்ணி பார்க்கும்போது இது வந்து நமக்கு செக்யூர்டாகவும் இருக்குது. எந்த ஒரு இடம் வாங்கி போட்டாலும் நம்ம நினச்ச டயத்தில் வந்து நம்ம வந்து சேல் பண்ண முடியாது. ஓகேங்களா? சேல் பண்ண முடியாது. ஆனால் எந்த ஒரு கோல்டு வாங்கினாலும் அதில் செய்கூலி சேதாரம் போடுறாங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம வாங்கும்போது செய்கூலி சேதாரம் கொடுத்துட்டே தான் இருக்கும். லாஸ்ட்டில் வந்து டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னா நமக்கு ஓகே, அது ஓகே. அதுக்கு கீழே போகும்போது பழைய அந்த இதெல்லாம் கழிச்சது தானே ஒரு மாதிரி பழைய தங்கம்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாயிரும். நம்ம போடுற முதலீடு ஒரு ரூபா கூட நமக்கு வந்து குறையாமல் டபுளாக கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் ரெண்டு மூணு ஸ்கீம் நான் கேள்விப்பட்டேன். இந்த செல்வ மகள் திட்டம் இதெல்லாம் நான் கேள்வி கேள்விப்பட்டேன். அது நல்லா அந்தளவுக்கு ரீச் இல்லை. ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக இருக்குது. அதில் வந்து இப்போ செவன் பாயிண்ட் ஜீரோ தான் இன்ட்ரெஸ்ட் தர்றாங்க. இன்சூரன்ஸ் கவர் ஆகாது, ஒரு ரிஸ்க்கு கவரேஜ் நமக்கு தரமாட்டாங்க. அதனால் வந்து அது இல்லை, சரி சரி வரல அது. ஏன்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அதில் வந்து லைஃப் லாங்காக நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது போஸ்ட் ஆஃபீஸில். இப்போ இது எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா ஷார்ட் டைம் ஏழு வருஷம். ஆமாம், ஏழு வருஷங்கிற போது நமக்கு சல்லுன்னு ஓடிடும். அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம செக்கு தான் ஃபஸ்ட்டு ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம். ரெண்டாவது வருஷம் நம்ம அக்கௌண்ட்லேயே பணம் போட்டாலே அவங்களே எடுத்துக்கிறாங்க. யாரை நம்பியுமே நம்ம கொடுக்க தேவையில்லை, ஏஜென்ட்டை நம்பி நம்ம கொடுக்க தேவையில்லை, எதையுமே செய்ய தேவையில்லை, நம்மளே கட்டிக்கலாம். ஆஃபீஸ் நிறைய இருக்குது. நம்ம தேனியில் இருக்குது, மதுரையில் இருக்குது, எல்லா ஏரியாவிலையுமே எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் ஆஃபீஸ் இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நான் ஒன்று பண்ணியிருக்கேன், அது நல்லா இருக்குது. ரெண்டாவது நான் வந்து ஃபுல்லாக நான் கட்டிட்டேன். கட்டிட்டு என்னுடைய ஃபண்டு வேல்யூ பார்த்ததுனால தான் இவ்வளோ பணம் இருக்குது, ரைட் ஓகே இது நல்லா இருக்குன்னு சொல்லி இப்போ நான் அடுத்து இன்னொன்று நான் பண்ண போகிறேன். அதனால் யாராவது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விருப்பம் இருக்குது, இது நல்லா இருக்குது சார் எனக்கு அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா சொல்லுங்கள், என்னுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் லீகல் அட்வைஸராக நான் அனுப்பி வைக்கிறேன். அவங்க மூலியமாகவே நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் கட்டலாம். இவ்வளோ தான் கட்டணும், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் தான் கட்டணும்லாம் இல்லை. அதுக்கு கம்மியாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது, டுவெல் தௌசண்ட் இருக்குது. அவங்களுடைய தன்மைக்கேற்ப சன் அவங்க சேமிக்கிற தன்மைக்கு தகுந்து இருக்குது. அதில் நீங்கள் அதை நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னொன்று வந்து நிறையா பேர்கிட்ட வந்து நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மியூச்சுவல் ஃபண்டு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் கடந்து வந்துடுங்க. ஆமாம், மியூச்சுவல் ஃபண்ட்லாம் கடந்து வந்துடுங்க. அதெல்லாம் நம்ம வந்து இப்போ ரொம்ப இந்த ட்ரேடிங் ஆப்புன்னு சொல்லுவாங்க, அதிலெல்லாம் யாரும் தயவுசெய்து போய் மாட்டிக்காதீங்க. அதில் வந்து சர்வீஸ் இருக்கணும் நமக்கு. அதில் நிறையா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். நிறையா நம்ம வந்து அதை பற்றி நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு ரெண்டு மூணு தடவை லாஸ் ஆகிருக்கணும். லாஸ் ஆனால் தான் நம்ம எதில் போட்டு லாஸ் ஆச்சுன்ற ஒரு தவறு நமக்கு தெரியும். அப்புறம் எது இந்த ஃபெவிகால் பண்ணலாமா, இந்த கோல்டில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறையா பேருக்கு நிறையா குழப்பங்கள் இருக்குது. Mutual fund, trading app, share market இதை வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்க. நிறைய யூடியூப்ஸ்லேயே நிறையா வருது இப்போ. ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க, எஸ்ஐபி பண்ணுங்க, எஃப்டி போடுங்க, ஆர்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவன் பூரா கேடியாக தான் மாறிக்கிட்டு இருக்கான் இப்போதைக்கு. சரிங்களா? எல்லாத்துலேயுமே நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக இது ஃபுல்லாகவே நான் வந்து ஃபோர்ஜரி, ஃப்ராடு ஃப்ராட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. சில சில நல்ல பிளான்ஸ் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி பிளான்ஸை வந்து அவங்க சொல்லாமல் அவங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்குன்னே சில ப பிளானை சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று சொல்கிறதா இருக்கும், நம்மக்கிட்ட ஒன்று சொன்னதாக இருக்கும், கடைசியாக நம்ம கைக்கு வர்றது ஒன்றா இருக்கும், லாஸ் ஆகுறது ஒன்றா இருக்கும். இதுதான் மேட்ரு. அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இது நல்லாயிருக்கு. லைஃப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதை நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் கரெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நல்ல பிளான்ஸ்லாம் இருக்குது. என்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சொல்கிறேன். நல்ல பிளான்ஸு நம்மகிட்ட நிறைய இருக்குது. நான் போட்ட பிளானே சொல்கிறேன். நீங்கள் வந்து நம்ம அதை அதன்படி நம்ம பண்ணிக்கலாம். ஓகே. லைவில் வந்து நிறையா விஷயங்கள் நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணுறத பொறுத்து தானே, நம்மகிட்ட பேசுகிறத பொறுத்து தானே இருக்கும். அப்புறம் ட்ரேடிங் ஆப்புன்னு சொல்லுவாங்க. ட்ரேடிங் ஆப்பில் வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு சர்வீஸ் இருக்கணும். தெரிஞ்சவங்கக்கிட்ட போய் நேரடியாக பேங்க்கில் போய் நீங்கள் இந்த கிரெடிட் கார்டு செக்ஷனில் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் இதெல்லாம் பார்த்து பேசி அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த சார்ஜெல்லாம் நீங்கள் கொடுத்து நீங்கள் பண்ணுனா மட்டும்தான் அது வந்து சக்ஸஸ் ஆகும். மொபைலில் வந்து எல்லாமே நம்ம ஃப்ரீயாகவே பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி வேறு வேறு லிங்க்கில் போய் தேவையில்லாமல் மாட்டிக்காதீங்க. கடன் வாங்குகிற செயலிகள் நிறைய இருக்குது, அதில் போய் யாரும் மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரி மாட்டிக்காமல் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து நீங்கள் சேர்த்து வைங்க. சேமிப்பு தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சொத்து. அந்த சேமிப்பை வந்து இந்த அவசர கா அவசர காலத்தில் நம்ம அதை வந்து பயன்படுத்துறது கிடையாது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் மூலிமா நம்ம ஒரு சிறு சேமிப்பு திட்டங்கள் மூலிமா நம்ம பயன்படுறதுல உங்களுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
அதே மாதிரி இது ஒரு ஃபைவ் செவன் இயர்ஸ் நீங்கள் கட்டுறீங்க அப்படிங்கிற போது ஒரு ரெண்டு வருஷம் கட்டிட்டு உங்களால் கட்ட முடியலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட கட்டின அமௌண்ட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரண்டர் வேல்யூன்னு சொல்லுவாங்க அதை. கட்டுற பணத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும் அப்படி கூட கொடுத்துருவாங்க, பிரச்சனையே கிடையாது. லைஃப் லாங்காகவும் கட்டலாம். அது ஒரு ஒரு வருஷம் கட்டிட்டு அடுத்த வருஷம் கட்டும்போது பணம் இல்லை, அதே டேட்டில் பணம் இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த மாதம் நம்ம கட்டிக்கலாம். அதுக்கு பெனால்ட்டி எதுவும் போட மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் எதுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.